உயிரை காப்பாற்ற பயன்படக்கூடிய ஏர் பேக்கால இன்னைக்கு ஒரு 7 வயது சிறுவன் இறந்திருக்கிறதை யாராலும் நம்ப முடியல. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் பகுதியை சேர்ந்த சிறுவன் தனது குடும்பத்தோட கார்ல போகும்போது நடந்த எதிர்பாராத விபத்துல ஃப்ரண்ட் சீட்ல உட்கார்ந்து இந்த பையன் விபத்துக்குள்ளாகி இறந்துட்டான். அதுக்கு காரணம் அவனுடைய அப்பா மடியில உட்கார்ந்து போனதால கார்ல ஏற்பட்ட மோதலால AIRBAG ஓப்பன் ஆகி வேகமா தாக்குனதுல படுகாயமடைந்து இறந்ததா கூறப்படுது. குழந்தைகள் பொதுவாக கார்ல முன்பக்க சீட்டில் அமர்ந்து போறதை என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் அது மிகப்பெரிய ஆபத்துங்கிறத இந்த சம்பவம் நமக்கு புரிய வச்சிருக்கு. எப்பவுமே ஃப்ரண்ட்ல உட்கார்ந்து சீட் பெல்ட் போடுறது மூலமா ஸ்டேரிங்கும் கார் ஓட்டும் நபருக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கும். இந்த AIRBAG ஓப்பன் ஆகிறது மூலமா அந்த இடைவெளியை கடந்து வந்து நமக்கு பலூன் தாக்கத்தை கொடுக்காது. ஆனால் நம்ம மடியில் உட்கார்ந்துருக்கிற குழந்தைக்கு இடைவெளியை ரொம்ப குறைவா இருக்கிறதால பலூன் ஓப்பன் ஆகும்போது குழந்தைகளுக்கு அடிபட்டு கழுத்து முறிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நம்ம இந்திய வாகன மோட்டார் சட்டத்தில் கூட குழந்தைகள் கார்ல முன்னாடி அமர அனுமதி கிடையாது. வெளிநாட்டில் கூட குழந்தைங்களுக்கு காரில் எங்கே உட்காரணும், எப்படி பாதுகாப்பாக இருக்கணும்னு பெற்றோர்கள் தெளிவாக சொல்லி தராங்க. இது போல் நம்ம ஊர்களையும் பெற்றோர்கள் குழந்தைங்களுக்கு கட்டாயம் சொல்லி தரணும். காவல்துறையும் காரில் சீட் பெல்ட் போட்டிருக்காங்களா நோட் பண்ணுற மாதிரி குழந்தைகள் முன்னாடி உட்கார வச்சிருக்காங்களா அப்படிங்கிறதையும் நோட் பண்ணணும். அப்படி உட்கார வச்சா நடக்கக்கூடிய உயிரிழப்பை பற்றி ஸ்ட்ரிக்டாக வார்னிங் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். அப்பதான் இந்த மாதிரியான பிஞ்சு குழந்தைகள் உயிர் போகாது. இந்த பதிவை பார்க்குறவங்க தயவு செஞ்சு இனிமேல் இந்த தவறை பண்ணக்கூடாதுன்னு நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன்.